செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அந்த தோஷ நிவர்த்தி பெற முருகப்பெருமானை, செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான முருகப்பெருமானை இந்த முறையில் வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகும். யாருக்கு செவ்வாய் தோஷம் உள்ளதோ அவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையுடன் முருகப்பெருமான் திரு உருவப்படத்திற்கு பூக்கள் வைத்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து அமர்ந்து ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓத வேண்டும். இதை ஒரு இதனால் தோஷம் விலகி நன்மை உண்டாகும். இதை ஒரு செவ்வாய்க்கிழமை தொடங்கி தொடர்ந்து படித்து வர மாற்றம் தெரியும்.